மேஷம் ராசிபலன். சில நாட்களாக நீங்கள் ஊசி முனைகளின் மீது நடப்பது போல நடந்து வருகிறீர்கள். உங்கள் திறமை தொகுப்பில் மாற்றத்தை பெறுவதற்கான நேரம் இது. மேலும் இது உங்கள் வாழ்க்கை பாதையை உயர்த்தும். குறிப்பிடத்தக்க நபர்களின் உதவி மற்றும் அவர்களின் அனுபவங்களை பெற்றுக்கொள்வது போதுமானதாக இருக்காது. ஆழமான அறிவை பெற நீங்கள் அவர்களின் அறிவை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களின் உதவியை தவிர்த்துக் கொள்ளும் நபராக நீங்கள் இருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு முயற்சி செய்தால் அது பலனளிக்கும். மற்றவர்கள் யாரும் உங்களுக்கு உதவி செய்யாததை பற்றி கவலைப்பட வேண்டாம். எல்லாம் உங்கள் கைகளிலேயே உள்ளது. தனுசு ராசிபலன். இன்று நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கனிவாக பேசுங்கள். உங்கள் கனிவான வார்த்தைகள் நீங்கள் விரும்பும் நபருக்கு ஆறுதலை தரும். இதனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயங்கள் மறைந்துவிடும். மேலும் மக்கள் உங்களை புதிய மரியாதையுடன் பார்ப்பார்கள். நீங்கள் ரகசியங்களை பாதுகாப்பதில் வல்லவர். ஆனால் அதே போன்று உங்களைச் சுற்றியுள்ளவர்களும் இருக்க வேண்டும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி நீங்கள் நினைத்தால் அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியிருக்கும். மகரம் ராசிபலன். நீங்கள் உற்சாகத்தோடும் ஆர்வத்தோடும் உள்ளீர்கள். திடீரென உங்களது நீண்ட நாளைய கனவுகள் மறைந்துவிட்டன. மேலும் பலவற்றைச் செய்து முடிக்க நீங்கள் ஆயத்தமாகிறீர்கள். நீங்கள் மீண்டும் ஒருபோதும் காலம் தாழ்த்த வேண்டாம். இருப்பினும் அந்த செயல்களை முடிந்தவரை விரைவாகச் செய்யுங்கள். நீங்கள் குறிக்கோள்களை வரையறுத்துள்ளீர்கள். மேலும் அதை நிறைவேற்ற உழைப்பதில் மகிழ்ச்சியடைகிறீர்கள். நீங்கள் அவசரகதியில் செய்யும் தெரிவுகளை தவிர்க்கவும். அப்படி அவசரகதியில் தெரிவு செய்யப்பட்டவைதான் பின்னர் உங்களை உறுதியாக வருத்தப்பட்டு புலம்ப வைத்துவிடும். கும்பம் ராசிபலன். சிலரை பார்த்தவுடன் கடும் கோபம் கொண்டு அவர்களை திட்டிவிட நீங்கள் நினைப்பீர்கள். உங்கள் பொறுமையை சோதிக்கும் நேரம் இதுவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் அமைதியான மற்றும் விவேகமான மனதுடன் சிந்திப்பது நல்லது. புதிய நண்பர்களுடன் பழக உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் புதிய நட்பை உருவாக்க விரும்பினால் உடனுக்குடன் கோபம் கொள்ளும் உங்கள் சுபாவத்தை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும். உங்களுடன் தொடர்பில் இல்லாத நீங்கள் விரும்பும் நபரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். மீனம் ராசிபலன். நீங்கள் பொறுமையிழந்து விரைவான முடிவுகளைக் காண விரும்பலாம். உடனடி முடிவுகளைக் காண முடியாவிட்டாலும் கூட உங்களால் முடிந்த அளவுக்கு சிறந்ததை கொடுக்க முடிவு செய்யுங்கள். இந்த முடிவு இன்று நீங்கள் செய்யும் வேலைகளை தானாகவே செய்ய உதவும். உண்மையாக இருப்பது மிகவும் நல்லது. முக்கியமற்ற விஷயங்களை தெரிந்து கொள்வதன் மூலம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் இடையில் உங்கள் மனநிலையினை மாற்றிக்கொள்ள அனுமதிக்காதீர்கள். இன்று உங்கள் மனதை பகுப்பாய்வு செய்து மறுபரிசீலனை செய்ய விடாதீர்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள்.
உள்ளுணர்வு உங்கள் மனதை நல்ல செயல்படும் வகையில் மாற்றி உங்கள் வாழ்க்கையில் உயர உதவும் புதிய விருப்பங்களை ஆராயுங்கள். நோக்கங்கள் நன்றாக இருந்தாலும் விமர்சனங்கள் எழும் என்பதால் அவற்றை நீங்கள் வெறுக்கிறீர்கள். புதிய யோசனைகளை கனிவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், இது உங்களுக்கு பிறகு ஏற்பட்டு இருந்த பெரிய இடைவெளியை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆரோக்கியமற்ற உணவு முறை உங்கள் ஆரோக்கியத்தை பாதித்துள்ளது. நீங்கள் ஆரோக்கியமான ஒரு புதிய உணவுகளை உட்கொள்ள வேண்டிய நேரம் இது. துலாம் ராசிபலன். தேவையற்ற கவலைகளிலிருந்து உங்கள் மனதை விடுவித்துக் கொள்ளுங்கள். வேண்டுமென்றே கவனச்சிதறலை உருவாக்கவும். இந்த நாளில் முன்னோக்கிச் செல்ல தேவையான செயல்களைச் செய்யுங்கள். அற்ப விஷயங்களில் நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. மக்கள் என்ன நினைப்பார்கள் என்பது உங்கள் கவலையாக இருக்கக்கூடாது. உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் விடாமுயற்சியுடன் இருந்தால் சில விரைவான வெகுமதிகள் உங்களைத் தேடி வரும். கன்னி ராசிபலன். இந்த நாள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் போற்றும் சில அன்பான நினைவுகளை உங்களுக்கு தரும். உங்கள் செலவினங்களை அதிகரித்துக் கொள்ள வேண்டாம். செலவுகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களிடமுள்ள நிதி உங்களுக்கு சிறந்த நாட்களை கொடுக்கும். ஒரு நெருங்கிய நண்பர் உங்களுடனிருந்து உங்களை உற்சாகப்படுத்துவார். வாழ்க்கையையும் இந்த சிறப்பு நண்பரையும் பாராட்ட இன்று நேரம் ஒதுக்குங்கள். சிம்மம் ராசிபலன். பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லும் சில விஷயங்கள் சிறந்தவை என்பதை இது உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் மதிப்பை புரிந்து கொண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரால் உங்கள் பெருந்தன்மை பாராட்டப்படும். நீங்கள் தற்செயலாக காயப்படுத்திய நபர்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் அவர்களுக்கு உதவ தேவையானவற்றை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்பதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ரிஷபம் ராசிபலன். உண்மையில் இன்று நீங்கள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்து உள்ளீர்கள். இதில் கவனம் செலுத்தாமல் அமைதியாக விஷயங்களைச் செய்ய தேர்வு செய்யுங்கள். இறுதி முடிவு உங்களைப் பற்றி பேசட்டும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மறைக்க வேண்டாம். இதனால் உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்ளலாம். உங்களால் பயன்பெற சில நபர்கள் வெளியே காத்திருக்கின்றனர். எப்போதும் அந்த நபர்களை தேடுங்கள். மிதுனம் ராசிபலன். விஷயங்கள் மிக விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் நடைமுறையில் நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்கும் முயற்சியில் செயலற்றுவிட்டதாக உணர்கிறீர்கள். ஆனாலும் இத்தகைய குறுகிய காலகட்டத்தில் இது போன்ற விஷயங்களை குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் நிறைவேற்ற வேண்டும். இது உங்கள் ஆரோக்கியத்தை சீர்குலைத்துவிடும். நாட்கள் கணக்கில் உங்களது சமூகம் சார்ந்த மனப்பாங்கினை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த கடினமான காலங்களில் உங்களுக்கு ஆதரவாக நின்ற அனைவருக்கும் சிறந்த பிரதிபலனை அளித்து அன்பு கூறுங்கள். கடகம் ராசிபலன். கடந்த காலத்தில் உங்களது கருத்துக்களை நம்புவதில் சுணக்கம் ஏற்பட்டது. இருப்பினும் இன்று சில சுவாரஸ்யமான யோசனைகள் உங்களது எண்ண ஓட்டத்தில் உதித்துள்ளன.
இன்று அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். நீங்கள் என்ன செயல்களைச் செய்கிறீர்களோ அதில் நீங்கள் மகிழ்ச்சியைக் காண வேண்டும். இது உங்கள் மனச்சுமையை குறைப்பதோடல்லாமல் புத்தாக்க சிந்தனைகளை உங்களது அட்டவணை நிரலில் கொண்டுவர உதவும். உங்களது படைப்பாற்றல் உச்சம் பெற்றுள்ளது. மேலும் மந்தமான இடத்தில் கூட அழகியலை உருவாக்கும் சக்தி உங்களுக்கு உண்மையிலேயே இருக்கிறது.